அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan F M செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
பேரிடர் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்ட உலங்கு வானூர்தி ஒன்று புத்தளம் வென்னப்புவ பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நாட்டில் மற்றுமொரு புயல் ஏற்படவுள்ளதாக பகிரப்படும் தகவல் பொய்யானது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இருநூறை கடந்தது. மண்ணுக்குள் புதையுண்டுள்ள பலரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாவிலாறு பெருக்கெடுப்பு, நூற்றுக்கும் மேற்பட்டோர் வான்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். முற்றாக ஸ்தம்பிதமடைந்த மன்னார் முல்லைத்தீவின் அனர்த்த தரவுகளை சேகரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரதான வீதிகளின் போக்குவரத்துக்கு தொடர்ந்தும் தடை ஏற்பட்டுள்ளது. மாற்று வீதிகள் தொடர்பான அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயுவுக்கு சந்தையில் தட்டுப்பாடு இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தியொன்று புத்தளம் லுணுவிலைக்கும் வென்னப்புவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் விபத்துக்குள்ளானதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பனிரண்டு ரக உலங்கு வானூர்தியொன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பாகவும் அதில் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்தும் மேலதிக விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியாகவில்லை. காவல்துறை மற்றும் வான்படை அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலருணவு மற்றும் மீட்பு உபகரணங்கள் வானூர்தி மூலம் எடுத்து செல்லப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்தி மூலம் ஆயிரத்து எழுநூறு கிலோ உலர் உணவுப் பொருட்கள் கொத்மலை பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக வான்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் சிலாபம், கண்டி மற்றும் உடுதும்புர பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர்ந்த மற்றும் சமைத்த உணவு என்பன இரண்டு உலங்கு வானூர்திகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாவிலாறு மற்றும் அனுராதபுரம் மக்களுக்கு வழங்குவதற்காக ரத்மலானை வான்படை தளத்திலிருந்து இரண்டு உலங்கு வானூர்திகளில் தலா ஆயிரத்து நூறு கிலோ உலருணவுப் பொருட்கள் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் வழங்கப்பட்ட மீட்புப் பொருட்கள் அடங்கிய தொகுதி மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை வான்படை தளங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
எதிர்வரும் நாட்களில் இலங்கையை மற்றொரு புயல் தாக்கும் ஆபத்து இல்லை என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையை மற்றொரு புயல் தாக்கும் அபாயம் காணப்படுவதாக சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்கள் தவறானவை என்றும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் டிட்வா புயலானது தற்போது காங்கேசன் துறையிலிருந்து வடகிழக்கு திசையில் இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த புயல் நாட்டிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் இந்தியாவின் தமிழ்நாட்டு கடற்கரைக்கு சமாந்தரமாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டின் வானிலையில் புயலின் தாக்கம் தொடர்ந்து குறைந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறையூடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பதால் இன்றும் அந்த பகுதிகளில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்று பனிரெண்டாக உயர்வடைந்துள்ளது.
அத்துடன் காணாமல் போனோரின் எண்ணிக்கை இருநூற்று பதினெட்டாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கண்டி மாவட்டம் அலபத்துகுடை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ரம்புக்கேவெல மற்றும் பேராதனை காவல்துறை பிரிவின் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள சரசவிகம ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவுகளிலிருந்து இதுவரை இருபத்தி நான்கு பேரில் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் காணாமல் போயிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தைந்து பேரை தேடும் பணிகள் ராணுவம், காவல்துறை மற்றும் பிரதேச மக்களின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ரம்புகேவலவின் முதுனேகிட பகுதியில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று காலை வரை அவர்களில் பத்து பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டன. பேராதனை பல்கலைக்கழகத்தை அண்மித்த சரசவி கமவில் பல வீடுகள் மண் சரிவில் புதையுண்ட நிலையில் அங்கிருந்து பதினான்கு உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த பகுதிகளில் மண் சரிவுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் விசேட நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே கண்டி, பேராதனை மற்றும் கன்னொருவ ஆகிய பகுதிகளில் மகாவலி கங்கையின் இரு கரையோரங்களிலும் உள்ள பல கட்டடங்களில் மண்சரிவு அபாயம் காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வரும் நிலையில் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணம் பொன்னாலை கடலில் கடற்றொழிலாளர் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்னாலை சிறுகடலில் கடற்றொழில் நடவடிக்கைக்காக நேற்று மாலை சென்ற நிலையில் அவர் இன்று உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அறுபத்து மூன்று வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. இதேவேளை கடந்த நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மாத்தளை எல்லைப்புல மலையில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் காணாமல் போன ஆறு பேரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. தொடர்ச்சியாக மழை மற்றும் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக மீட்புப் பணிகளில் சற்று மந்த நிலை ஏற்பட்டிருந்தாலும் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நுவரெலியா ராகலை பிரதான வீதியில் கடந்த இருபத்தேழாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் சிக்கியுள்ளனர். இந்த நிலையில் இவர்களை மீட்கும் பணிகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக மீட்புப் பணிகளை ஆரம்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து தற்போது வானிலை சீரடைந்து வரும் நிலையில் இன்று மீட்புப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனினும் இதுவரையில் மண்ணில் புதையுண்டுள்ளவர்கள் மீட்கப்படவில்லை என காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
இதனிடையே நுவரெலியா வெளிமட பிரதான வீதியின் ரேந்தபுல பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவில் வீடொன்றிலிருந்து ஐந்து பேர் மற்றும் வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து மூன்று பேர் மண்ணில் புதையுண்டனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் இன்று காலை முதல் தேடுதல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரின் உடலங்களும் வர்த்தக நிலையத்தில் புதையுண்டிருந்த இரண்டு பேரின் உடலங்களும் மீட்கப்பட்டதுடன் ஒருவரின் உடலம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியிலும் ஹக்கல பகுதியிலும் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டோர் ஸ்தம்பித நிலைக்குள்ளாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பதுளை, வெளிபடை மற்றும் நுவரெலியா பிரதேசங்களுக்கு செல்வதற்கான எந்தவொரு பாதைக்கும் அணுகல் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்குள்ள பொதுமகன் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். எனவே பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் எமது செய்திச் சேவையின் ஊடாக முன்வைத்தார். இந்த நிலையில் மத்திய மலைநாட்டில் இன்றைய தினம் மழை வீழ்ச்சி குறைவடைந்த போதிலும் சில பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் பொதுமக்கள் ஆபத்தான மற்றும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நாட்டின் சில பகுதிகளில் உள்ள சில குளங்கள் மற்றும் ஆறுகளின் நீர்வத்து நீர்வரத்து அதிகரித்து வருவதனால் சில பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இதனிடையே நுவரெலியா ஹட்டன் வீதியில் நானுஓயா எடின்பரோ பகுதியில் வீதி தாழிறங்கியுள்ளது.
இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதேவேளை கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய கர்ப்பிணி பெண் ஒருவர் உட்பட வெளிநாட்டவர்கள் அடங்கலாக இருபத்தி நான்கு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்திய அரசினால் மீட்புப் பணிகளுக்காக வழங்கப்பட்ட இந்திய வான்படையின் உலங்கு வானூர்தி மூலம் இவர்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பாக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இதனிடையே பதுளை ஸ்பிரிங்வலி மற்றும் பசறை லுணுகலை சோழன்ஸ் ஆகிய பெருந்தோட்டங்களில் ஏற்பட்ட மண் சரிவை அடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்கியுள்ளார்கள். அவர்கள் எமது செய்திச் சேவையுடன் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான அரச நிவாரணங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இந்த மக்களின் கோரிக்கை தொடர்பில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜிடம் எமது செய்திச் சேவை தொடர்பு கொண்டு விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக மன்னார் மாவட்டம் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. மாவட்டத்திற்கான அனைத்து போக்குவரத்து செயற்பாடுகளும் முடங்கி போயுள்ளதுடன் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ பிரிவின் மன்னார் மாவட்ட உதவி பணிப்பாளர் கனகரத்னம் திலீபன் தெரிவித்தார். இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் நான்காயிரத்து அறுநூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு பேர் எண்பத்தேழு நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் மாந்தை மேற்கு பகுதியில் சுமார் நாற்பது பேர் வரை வெள்ளத்தில் சிக்குண்டுள்ளதாகவும் அவர்களை வான்படையின் உதவியுடன் மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ பிரிவின் மன்னார் மாவட்ட உதவி பணிப்பாளர் கனகரத்னம் திலீபன் தெரிவித்தார். இதனிடையே இன்று முற்பகல் மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சிக்குளம் பகுதியில் நிர்கதியான குடும்பம் ஒன்று வான்படை உதவியுடன் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் சூரியனின் செய்திப் பிரிவினூடாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையிலேயே தமது உறவினர்களை மீட்க முடிந்ததாக பொதுமகன் ஒருவர் கூறியுள்ளார்.
நான் மன்னாரிலிருந்து ராஜன். மன்னார் பெரிய குஞ்சுக்குளம் கிராமத்திற்கு அருகாமையில் உள்ள தொங்கு பாலத்திற்கு அருகில் சிற்றுண்டி சாலை நடாத்தி வந்த எமது உறவினர் தாய், தந்தை, சிறுவன் உட்பட மூவரும் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சிற்றுண்டி சாலையை சுற்றி பாரிய வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே அவர்கள் உயிருக்காக போராடி கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் Sooriyan FM செய்தி பிரிவினரை அணுகிய பொழுது அவர்கள் எடுத்த பாரிய முயற்சியின் பலனாக இன்று இந்த குடும்பம் எமது கரங்களிலே பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை அணுகுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் சின்னையா கோகுலராஜ் எமது செய்திச் சேவைக்கு குறிப்பிட்டார். இதனால் மாவட்டத்தின் அனர்த்த நிலை தொடர்பான முழுமையான அறிக்கையை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
முல்லைத்தீவுல இப்போ மழை விட்டுருக்குது. ஆனால் இன்னும் கவரேஜ் வரல. மக்களை தொடர்பு கொள்றது எங்களுக்கு மிகவும் கஷ்டமா இருக்குது. இப்போது வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இது உண்மையா இதை விட கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் ஃபேமிலி தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க முழுமையாக. இதை விட இங்க நாங்கள் ஒரு நாற்பது வெல்ஃபேர் சென்டர்ல ஆயிரத்தி நானூற்றி பத்து பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க தற்போது. இன்னும் சில இடங்களிலிருந்து எங்களுக்கு தகவல் கிடைக்க கிடைக்கல. அதால் எங்களால் அதை உறுதிப்படுத்தி சொல்லலாம் இருக்குது. ஆனால் இப்பொழுது கிடைத்த தகவலும் பிரகாரம் இந்த ஒரு நிலைமை காணப்படுகிறது. நூற்றி தொண்ணூற்றி எட்டு வீடுகள் தற்போது டேமேஜ் என்று தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. இதை விட நாயாறுல இருக்கிற ரெண்டு பாலமும் வந்து விடப்பட்டிருக்குது. எனவே அதால் அந்த அதுக்குரிய போக்குவரத்து இல்லாம படகுகள் மூலம் தான் உணவுப் பொருட்கள் வந்து அனுப்பி கொண்டிருக்கும். வட்வாகல் பிரிட்ஜும் வந்து போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதால் அதால் போக இயலாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதை விட புதுக்குடியிருப்புக்கு போறதாக இருந்தால் பரந்தனில இருந்து புதுக்குடியிருப்புக்கு வர இயலாத ஒரு நிலைமை காணப்படுது. மாங்குளம் ரோட்டால தான் ஒட்டி சுட்டான் மற்றும் முல்லைத்தீவுக்கு வரக்கூடியதான நிலை காணப்படுகிறது.
இதேவேளை சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய உதவிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மாவட்ட செயலகத்திலிருந்து இணைய வழி ஊடாக நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த விசேட அறிவிப்பை விடுத்துள்ளார். நிவாரணப் பணிகளுக்காக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினால் அறுபது மில்லியன் ரூபாய் நிதி யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு நலன்புரி முகாம் மாத்திரமே செயற்படுத்தப்பட்டுள்ளதுடன் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் உரியவாறு விநியோகிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டின் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வான்வழி நடவடிக்கைகள் மூலம் இதுவரை நூற்றி இருபத்தோரு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கலந்துரையாடலின் போது ஜனாதிபதியை தொலைபேசியில் அழைத்த மதகுரு ஒருவர் தங்கவெளி கிராமத்தில் சுமார் ஆயிரம் பேரை மீட்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு கூறியுள்ளார். அதற்கமைய மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மூதூர் மற்றும் நீலப்புல பகுதிகளில் உள்ள மக்கள் நேற்றிரவு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை முல்லைத்தீவு சாலை பகுதியில் முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு இலங்கை கடற்படையின் நான்கு பேர் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவர்களை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. இதனிடையே இலங்கை வான்படையின் நான்காம் படைப்பிரிவின் பெல் நானூற்று பனிரண்டு உலங்கு வானூர்தி மூலம் பொலனறுவ நீர் விநியோக நிலையத்திற்கான எரிபொருள் இன்று விநியோகிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சோமாவதி பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய நான்கு பேர் வான்படை மீட்புக் குழுவினரால் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
சீரற்ற வானிலையால் நாட்டில் மூடப்பட்டுள்ள பல பிரதான வீதிகளை மீள திறப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த வீதிகளை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் தெரிவித்தார். ஏவன் வீதி கடுகன்னாவ பகுதியில் மூடப்பட்டுள்ளதுடன் வீதிகளில் காணப்படும் மண்மேடுகளை அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பு கண்டி ஏ ஒன் பிரதான வீதி இன்று திறக்கப்படாது என்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் கூறினார். அனுராதபுரம் பாதனிய ஊடாக குருநாகல் செல்லும் வீதி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கொழும்பு அவிசாவளை பிரதான வீதியில் எவ்வித பாதிப்புகளும் இல்லை என்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் குறிப்பிட்டார். மத்திய மாகாணத்துக்குள் செல்லும் பாதைகள் இதுவரை திறக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கண்டி, பதுளை, நுவரெலியா மாவட்டங்களுக்கான வீதிகளில் மண் சரிவு அபாயம் இருப்பதால் அந்த வீதியுடனான போக்குவரத்துகளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பல பகுதிகளில் ஒரு வழி போக்குவரத்து மாத்திரம் முன்னெடுக்கப்படுவதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை யக்கலம் மற்றும் திகாரியவிற்கு இடையிலான ஆயுர்வேத மருத்துவமனைக்கு அருகிலுள்ள பாலத்தின் நடுப்பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இதனால் யக்கல பகுதியிலிருந்து கண்டி கொழும்பு பிரதான வீதி மூடப்பட்டுள்ளது. இதற்கமைய காவல்துறை மாற்றுப்பாதையை அறிமுகப்படுத்தியுள்ளனர். யக்கல பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி நெல்லிகஹமுல வழியாக திகாரியவிற்குள் நுழைந்து கொழும்பு கண்டி பிரதான வீதியில் நுழைய வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனிடையே மன்னார் மாவட்டத்திற்கான அனைத்து பிரதான வீதிகளும் மூடப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை சில மார்க்கங்களில் தொடருந்து சேவைகளை இன்று மாலை ஆரம்பிக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி கரையோர மார்க்கத்தின் மருதானை மற்றும் காலி களுத்துறை அழுத்கமவுக்கிடையில் ஐந்து தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் புத்தளம் மார்க்கத்தில் இரண்டு தொடருந்து சேவைகளையும் களனி வழி மார்க்கத்தில் ஒரு தொடருந்து சேவையையும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் தீவிர வானிலை காரணமாக ஏழு மாவட்டங்களுக்கு மிக உயர்மட்டமான மூன்றாம் நிலை மண் சரிவு முன்னெச்சரிக்கையை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் இந்த எச்சரிக்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் நிலை எச்சரிக்கை மிகவும் ஆபத்தானது என்பதால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டால் உடனடியாகவும் அவசரமாகவும் இடங்களை விட்டு வெளியேறுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவகம் அறிவுறுத்தியுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை உள்ளிட்ட அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகளை நடத்துவதற்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை பரீட்சைகள் தொடர்பில் பரீட்சை திணைக்களத்திற்கு பொதுமக்களிடமிருந்து அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். மின்சார தடை மற்றும் தொடர்பாடல் சிக்கல்கள் காரணமாக பரீட்சைகள் குறித்து அதிகளவு கேள்வி எழுப்பப்படுகிறது. இதன் காரணமாகவே பரீட்சை ஒத்திவைப்பு குறித்த இந்த தீர்மானத்தை மீண்டும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் குழப்பமடைய வேண்டாம் எனவும் புதிய திகதிகள் அறிவிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே கேட்டுக் கொண்டுள்ளார்.
அதிதீவிர வானிலை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் தடைப்பட்டுள்ள நீர் விநியோகத்தை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்குள் வழமைக்கு கொண்டு வருவதற்கான தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் பொறியியலாளர் A M B C D Bandara இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின்படி நீர் விநியோகத்தை உடனடியாக வழங்குவதற்காக முப்படை, நீர்ப்பாசன திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் மின்சார சபையிடமிருந்து உதவி பெறப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் கண்டி மாவட்டத்தில் உள்ள சுத்திகரிப்பு மற்றும் உந்து நிலையங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. தற்போது திஸ்ஸ மகாராம, கதிர்காமம், பதுளை, பண்டாரவளை, வெளிமடை, அம்பாறை ஆகிய பகுதிகளிலும் வடமத்திய, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. எனினும் காலி, அனுராதபுரம், மட்டக்களப்பு மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் நீர் விநியோகம் நூறு சதவீதமாக மீளமைக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் உள்ள அம்பத்தலை, லபுகம போன்ற முக்கிய நீர் மூலங்களுக்கு சேதமில்லை எனவும் களனி கங்கையின் வெள்ள அபாயம் தணிந்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தடைப்பட்டுள்ள பல பகுதிகளுக்கு தாங்கி ஊர்திகள் மூலம் நீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்த மூன்று நாட்களுக்குள் நூறு சதவீத நீர் விநியோகத்தை மீள வழங்க முடியும் என பொறியியலாளர் A M B C D Bandara நம்பிக்கை வெளியிட்டார்.
பேரிடர் காலப்பகுதியில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்க நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி வடக்கு மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம், கிழக்கு மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு, மத்திய மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு, மேல் மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் மூன்று, வடமத்திய மாகாணம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு. சப்ரகமுவ மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு. ஊவா மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு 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 ஒன்பது ஆறு. தென் மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து. வடமத்திய மாகாணத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஆகிய இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும். பேரிடர் காலப்பகுதியில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வோருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று நாற்பத்தி இரண்டாக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலையில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தீவின் பல்வேறு பகுதிகளுக்கான வீதிகளின் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. மின்சார விநியோகம் மாத்திரம் ஓரளவு வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வெப்பமண்டல புயல் காரணமாக அதிகரித்த பருவமழை தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மோசமான வெள்ளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
தற்போது சந்தையில் போதுமான சமையல் எரிவாயு கையிருப்பு இருப்பதாகவும் எரிவாயு நிரப்பும் நடவடிக்கைகள் தடையின்றி இடம்பெற்று வருவதாகவும் லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. போக்குவரத்து சிரமங்கள் இல்லாத பகுதிகளில் எரிவாயு விநியோகம் வழமை போல் நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி சிரமங்கள் நிலவும் பகுதிகள் வழமைக்கு திரும்பியவுடன் அந்த பகுதிகளுக்கும் எரிவாயு விநியோகத்தை வழங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தங்களுடைய பிரதேசத்தின் தற்போதைய எரிவாயு விநியோகம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள பதிமூன்று பதினொன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைக்குமாறும் லிட்ரோ நிறுவனம் வாடிக்கையாளர்களை கேட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து முன்னூற்று ஐம்பது என்ற ஓட்ட இலக்கை நோக்கி துடுப்பாடி வரும் தென்னாப்பிரிக்க அணி சற்று முன்னர் வரை மூன்று விக்கெட்டுகளை இழந்து அறுபது ஓட்டங்களை பெற்றுள்ளது.
இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடர் மீட்புப் பணியில் ஈடுபட்ட உலங்கு வானூர்தி ஒன்று புத்தளம் வென்னப்புவ பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நாட்டில் மற்றொரு புயல் ஏற்படவுள்ளதாக பகிரப்படும் தகவல் பொய்யானது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இருநூறை கடந்தது. மண்ணுக்குள் புதையுண்டுள்ள பலரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாவிலாறு பெருக்கெடுப்பு, நூற்றுக்கும் மேற்பட்டோர் வான்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். முற்றாக ஸ்தம்பிதமடைந்தது மன்னார். முல்லைத்தீவின் அனர்த்த தரவுகளை சேகரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரதான வீதிகளின் போக்குவரத்துக்கு தொடர்ந்தும் தடை ஏற்பட்டுள்ளது. மாற்று வீதிகள் தொடர்பான அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயுவுக்கு சந்தையில் தட்டுப்பாடு இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான